எனக்கு இது மேடை பேச்சுக்கு நான் புதுசு தான், அதனால இதை பயிலரங்கமா நான் எடுத்துக்கிறேன். ஏதாவது தவறுகள் இருந்தா பெரியவங்க நீங்க தான் சொல்லணும். படிப்படியா நாங்க உள்ள வந்துடுறோம். ஓகே, ஸோ எனக்கு இன்னைக்கு இந்த தலைப்பு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு தலைப்பு அப்படிங்கிறதுனால நானே தான் அந்த நான் பேசலாமா அப்படின்னு கேட்டேன். வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்மொழி பண்பாட்டின் அடையாளம். இந்த பண்பாடுங்கிற வார்த்தையை இன்னைக்கு எத்தனை பேர் எத்தனை விதமா புரிஞ்சுக்கிறோம், அதோட உண்மையான நோக்கம் என்ன, அதோட உண்மையான பொருள் என்ன அப்படிங்கறதெல்லாம் பேசணும், எல்லாரோடையும் கலந்துரையாடணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் விருப்பமும் கூட. அதுக்கான வாய்ப்பா நான் இதை எடுத்துக்கிறேன். உம் பண்பாடு எனக்கு மாணவர்கள் கிட்ட இருந்து ஆரம்பிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். யாராவது பண்பாடுங்கிறத பத்தி ஏதாவது என்ன புரிதல் இருக்குன்னு யாராவது சொல்றீங்களா? நிறைய மாணவர்கள், உயர்நிலை பள்ளி மாணவர்கள் நிறைய பேசுனீங்க. பண்பாடுனா என்ன உங்ககிட்ட இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். உயர்நிலை பள்ளி மாணவர்கள் யாராவது உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கும்? பாரம்பரியம். ஓகே, வேற நீங்க சொல்லுங்க. ஓகே, நான் நிறைய வகுப்புல கேட்கிற போது மாணவர்கள் சொல்லுவாங்க, காலையில நம்ம என்ன உணவு சாப்பிட்றோங்கிறது தான் பண்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முற்றிலும் தவறுன்னு நான் சொல்லிட மாட்டேன். ஆஹ் ஆனா அது மட்டும்தான் பண்பாடா அப்படின்னு கேட்டா அதுல ஒரு ஒரு சின்னதா ஒரு இல்ல, அது மட்டும் இல்ல பண்பாடு. அப்போ உணவு, உடை, நம்மளோட விழா, நம்மளோட கொண்டாட்டம், இது எல்லாமே பண்பாடா? ஆமா அப்படின்னா பண்பாடு தான். ஆனா அதே சமயம் ஒரு கருத்தியல் இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையான பண்பாடு. ஒரு கருத்தியல் என்னவா இருக்கு தமிழ் சமூகத்துல, அந்த கருத்தியல் எப்படி இருக்கு, அதுதான் பண்பாடு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் என்ன கருத்தியல்? அப்போ கருத்தியலுக்கும் அந்த பண்பாட்டுக்கும் தாய்மொழிக்கும் என்ன தொடர்பு? ஏன் தாய்மொழியை அடையாளம்னு சொல்றோம்? பண்பாட்டோட அடையாளம்னு ஏன் தாய்மொழியை சொல்றோம்? ஆஹ் பண்பாடு அப்படின்னா ரொம்ப காலமா நம்ம பின்பற்றிட்டு வர ஒரு பழக்கம் தான் பண்பாடா அப்படின்னா ஆமான்னு சொல்லலாம். ஆனா பண்பாடு மாறுமா அப்படின்னு கேட்டா ஆஹ் மாறு மாறும். அதுதான் சரியான விடையாகவும் இருக்கும். ஏன் மாறும், பண்பாடு மாறணுமா அப்படின்னா ஆஹ் மாற்றத்தை ஏத்துக்கிட்டதுனாலதான் நம்மெல்லாம் உயர்த்தினே, மாற்றத்தை ஏத்துக்கலைன்னா அக்ரிணை. நன்றி. பண்பாடுங்கிறது மாற்றத்தை ஏத்துக்கிறது பண்பாடப்பா. நம்ம மாற்றத்தை ஏத்துக்கவே இல்லைன்னா நம்ம இன்னைக்கு காடுகள்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம அடுக்குமாடி கட்டடங்கள்ல வாழ்றோம். அப்ப பண்பாடுங்கிறது மாறிக்கிட்டே இருக்குமா அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்கும். ஆஹ் உணவு மாறி இருக்கு, உடை மாறி இருக்கு, நம்மளோட பழக்க வழக்கங்கள் மாறி இருக்கு. இது எல்லாமே வந்து பண்பாட்டு பண்பாட்டுல இருந்து அப்ப விலகி வந்துட்டோமா அப்படின்னா அப்படி இல்லை, நம்ம முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்ப அந்த பண்பாடு அந்த மாற்றத்தை நம்ம ஏத்துக்கலாம். அப்ப மாற்றத்தை ஏத்துக்கலாம் அப்படின்னா எல்லா மாற்றத்தையும் ஏத்துக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஆஹ் எல்லா மாற்றத்தையும் ஏத்துக்கலாமாங்கிறப்ப ஒரு சின்னதா ஒரு நின்று யோசிச்சோம்னா அங்கதான் அந்த பகுத்தறிவு அப்படிங்கிறது வருது. நம்ம முன்னேற்றத்திற்கு அது வழிவகுத்தா கண்டிப்பா அந்த பண்பாட்டு மாற்றத்தை ஏத்துக்கலாம். ஒருவேளை அது முன்னேற்றத்திற்கு வழி வகுக்கல, நம்மளை பின்னோக்கி இழுக்குது அப்படின்னா அதை பண்பாட்டு சிதைவுன்னு எடுத்துக்கலாம். அந்த இடத்துல நம்ம எதிர்த்து நிக்கிறோம் இன்னைக்கு. அங் அதுதான் பண்பாடோட புரிதல்னு நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ திருக்குறள் பத்தி பேசினாங்க. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது தான் நம்மளோட பண்பாடு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு அதுல இருந்து விலகி போறோமா, எங்கேயாவது விலகுறோமா, அப்ப நம்ம ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. இல்ல இல்ல அதுதான் நம்ம பண்பாடு, அதை கெட்டியமா பிடிச்சுக்கணும். அதே சமயம் எல்லாத்தையும் கெட்டியமா பிடிச்சுக்கணுமா? ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வெளியில வர முடியாது, படிக்க முடியாது. ஆஹ் தோழர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நிலாவுக்கு போற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா இதுவும் ஒரு பண்பாட்டு மாற்றம் தான். இந்த மாற்றத்தை நம்ம ஏத்துக்கிறோம். ஏன்னா இது முன்னேற்றத்தை நோக்கி நம்மளை கூட்டிட்டு போகிறதுங்கிறதுனால இந்த இந்த மாற்றத்தை நம்ம ஏத்துக்கலாம். அப்ப பண்பாடுங்கிறது முதல்ல சிந்தனை. ஆஹ் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு என்ன தேவையோ அதை சிந்திக்கிறது முதல் பண்பாடுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த அந்த சிந்தனையில மாற்றம் வேணுமானா ஆமா கண்டிப்பா மாற்றம் வேணும். அந்த மாற்றம் சரியானதா இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஆஹ் அதை பகுத்தறிந்து பாக்குறது. அப்ப பண்பாட்டுல இந்த மூன்று விஷயங்களை எனக்கு அது எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு தோணுச்சு. முதல்ல சிந்தனை, அதுக்கப்புறம் மாற்றம், அதுக்கப்புறம் பகுத்தறிவு. மாற்றத்தை ஏத்துக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறது பகுத்தறிவை கொண்டு யோசிச்சோம்னா அந்த மாற்றத்தை ஏத்துக்கலாமா வேண்டாமா. ஏன்னா எல்லா மாற்றத்தையும் நம்மளால ஏத்துக்க முடியாது. ஆஹ் ஏன்னா சில சமயம் ஆஹ் பண்பாட்டு சிதைவுங்கிற பேர்ல நம்மளை பின்னோக்கி இழுத்துட்டு போற நிறைய பேர் அதுக்கும் இன்னைக்கு ஆஹ் வழிவகுத்துட்டு இருக்காங்க. அதை கவனமா பார்க்க வேண்டியது நம்மளோட முக்கியமான கடமையா இருக்கு. பண்பாடுங்கிற பேர்ல நம்ம எதெல்லாம் பின்பற்றுறோம் அது ரொம்ப முக்கியமானது. அப்போ ஆஹ் இந்த பண்பாடு ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது. தாய்மொழி எங்கேருந்து வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பண்பாட்டுக்கும் தாய்மொழிக்கும் என்ன தொடர்பு? ஆஹ் நம்ம சொன்ன மாதிரி உணவுங்கிறது ஒரு பண்பாடுன்னு சொல்லலாம், உடைங்கிறது ஒரு பண்பாடு. ஆனா இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. ஆஹ் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொன்ன கருத்து எனக்கு இன்னைக்கு புரியுது. அப்ப அந்த மொழி க தலைமுறைகள் தாண்டி கடந்து வந்து என்னைய வந்து அடைந்திருக்கு. ஆஹ் அடுத்த தலைமுறைக்கு எல்லாரும் வந்து மாணவர்கள் பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அப்போ திருக்குறள் பேசுறீங்க, பெரியாரோட மொழியை பேசுறீங்க, அப்போ மொழி தலைமுறைகள் கடந்து வருது. ஆஹ் இதுதான் வந்து தாய்மொழி தான் ஒரு பண்பாட்டோட அடையாளம் அப்படிங்கிறதுக்கான சான்றா நான் பாக்குறேன். ஏன்னா மத்ததெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. உணவு மாறிடுச்சு, உடை மாறிடுச்சு, பழக்க வழக்கங்கள் மாறிடுச்சு. நம்ம ஆஹ் நம்மளோட முன்னோர்கள் செய்த அத்தனையும் நம்ம இன்னைக்கு செய்யறோமா அப்படின்னு கேட்டா இல்லை. ஆனா திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் நமக்கு இன்னைக்கு படிச்சா புரியுது. ஆஹ் கணியன் பூங்குன்றனாரோட யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற வார்த்தை இன்னைக்கு சொன்னா புரியுது, அதை புரிஞ்சுக்க முடியுது. எங்க போனாலும் இது என் ஊரு, ஆஹ் எல்லாரும் என்னோட உறவினர்கள் அப்படிங்கிற உணர்வு தான் பண்பாடு அப்படிங்கிறத நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம மொழியில இருந்து தான் எடுக்கிறோம். அப்ப மொழி தான் அடையாளம். அப்ப பண்பாட்டை அழிக்கணும் அப்படின்னா முதல்ல எங்க கை வைப்பாங்க அப்படின்னா மொழியில தான் கை வைப்பாங்க. ஏன்னா அதுதானே அடையாளம். மொழியை அழிச்சிட்டா அந்த இனத்தோட பண்பாட்டை ஒத்து ஒட்டுமொத்தமா அழிச்சிட முடியும். அதனாலதான் எப்போதும் பண்பாட்டு சிதைவை ஏற்படுத்துறவங்க எப்போதும் கை வைக்கிற ஒரு இடமா மொழி தான் இருக்கு. ஆஹ் மொழின்னு சொல்லும் போது தோழர் ரொம்ப அழகா சொன்னாங்க, மொழிங்கிறது பெயர் சொல்லாவும் இருக்கு, வினை சொல்லாவும் இருக்கு அப்படிங்கறது ரொம்ப அழகா சொன்னாங்க. மொழிக்கு நிறைய சிறப்புகளும் இருக்கு. மொழிங்கிறது ஒரு ஒருத்தரோட கருத்தை இன்னொருத்தர் புரிந்து கொள்வதற்கு மட்டும்தான் மொழி அப்படிங்கிறத தாண்டி மொழி நமக்கு ஒரு உணர்வை கொடுக்குது. தமிழ் மொழியில எல்லாரும் புலமை பெற்றவர்களா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆஹ் ஆனா அது அந்த மொழிங்கிறது ஒரு உணர்வு. எல்லாரும் இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோம், எல்லாருக்கும் தமிழ்ல பேசினா எல்லாரும் புரிஞ்சிருங்கிறத தாண்டி ஒரு ஒரு உணர்வை கொடுக்குது அந்த மொழி. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த உணர்வை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கும் நம்ம கடத்திக்கிட்டே போகணுங்கிறதும் ரொம்ப முக்கியமானது. ஆஹ் அந்த மொழி, அந்த உணர்வு தான் நம்மளை வந்து இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கு, தலைமுறைகள் தாண்டி கூட்டிட்டு வந்திருக்கு. புலமை எல்லாருக்கும் கிடைக்குமா, இல்ல அதுல ஆர்வத்தோட ஈடுபடுவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ஆஹ் அந்த தமிழ் மொழிங்கிறது அந்த ஒரு உணர்வு, தாய்மொழிங்கிறது உணர்வு. தோழர் சொன்னாங்க எல்லாருக்கும் அவங்கவுங்களோட தாய்மொழி ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அந்த தாய்மொழி தான் ஆஹ் அந்த பண்பு, அந்த நிலத்துல வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, என்ன பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பாங்க, அதை எது கொண்டு வந்து சேர்க்குது நம்ம கிட்ட அப்படின்னா அந்த மொழி தான் கொண்டு வந்து சேர்க்குது. அவங்கவுங்களோட தாய்மொழி கொண்டு வந்து சேர்க்குது. அப்போ திருவள்ளுவர் சொன்ன ஒரு மொழி வந்து எனக்கு இன்னைக்கு புரியுற மாதிரி ஆஹ் தமிழ் மொழியில் நிறைய வட்டார வழக்குகளும் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க. ஆஹ் அந்த மொழி, அந்த மொழிக்குன்னு ஒரு அழகு இருக்கு. அந்த மொழி எப்படி க- அந்த வட்டார வழக்கு எதை குறிக்குது அப்படின்னா, ஆஹ் இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவு பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. ஆஹ் செயற்கை நுண்ணறிவுங்கிறது இன்னைக்கு வளர்ந்து வந்த ஒரு அறிவியல் தொழில்நுட்பம். அதுக்கு ஒரு தமிழ் வார்த்தைய தமிழ் அறிஞர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா மனிதன் கண்டுபிடிக்க மனிதனால கண்டுபிடிக்கப்பட்டது, அது இயற்கையா வரல, அதனால செயற்கை. இன்டெலிஜென்ஸ்ங்கிறத நுண்ணறிவு, மனிதனை மாதிரியே யோசிச்சு அது செயல்படுறதுனால நுண்ணறிவு. என்னோட மூதாதையர்கள் பேசும்போது, பாட்டி தாத்தா இவங்கெல்லாம் பேசும்போது நான் ஒரு வார்த்தை கேட்டிருக்கேன். உம் ரொம்ப நுணுக்கமா செய்யற வேலையை வந்து இது நொரநாட்டியம் பிடிச்ச வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு முதல்ல ஆரம்பத்துல சின்ன வயசுல அது என்ன வார்த்தைன்னு புரியல. ரொம்ப ப இப்போல்லாம் யோசிக்கும் போது என்ன வார்த்தையா இருக்கும், அது ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஒரு சின்னதா நிறைய நானே யோசிச்சு இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. நானும் நிறைய படிக்கிறேன். உம் நுண்ணிய நோக்கம் கொண்ட ஒரு வேலை, ஆஹ் அது முழுக்க முழுக்க பெண்கள் பேசுற ஒரு வார்த்தையாவும் நான் கேட்டிருக்கேன். அடுப்படியில, ஏன்னா அந்த காலத்துல பெண்கள் ப பெருசா படிக்கல, வேலைக்கெல்லாம் போல, அவங்க அடுப்படி வேலைகளை செய்யும் போது ஆஹ் குறிப்பா சொல்லும் போது ரொம்ப ஆஹ் நுணுக்கமா செய்யற ஒரு வேலையை சொல்லும் போது இது நொரநாட்டியம் பிடிச்ச வேலை அப்படின்னு ரொம்ப கலோக்கியலா பேசிட்டு போவாங்க அந்த வட்டார வழக்குல. அப்போ மொழி வந்து எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆற்றல் மிகுந்ததா இருக்கு. எப்படி யோசிச்சாங்க, அவங்க பள்ளிக்கூடமே போகல, எந்த வேலைக்கும் போகல, ஆஹ் அந்த வீட்டுல இருக்கிறவங்களை தாண்டி அவங்க யார்கிட்டயுமே பேசல. ஆனா ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதுக்குள்ள இவ்வளவு அர்த்தம் இருக்கு. நுண்ணிய, நோக்கம், ஆற்றல், இது மூணு வார்த்தையும் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க. ஒருத்தரை திட்டுறதுக்கு உம் சபையில இது சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா அவரை திட்டுறதுன்னா எதுக்கும் பயனில்லாதவன் அப்படின்னு திட்டணும்னா ஆக்கம் கெட்ட கூவை அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. இது வட்டார வழக்கு. உம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா அந்த ஆக்கம்ங்கிற வார்த்தையை அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? அவங்க பள்ளிக்கே போகல. ஆக்கம்ங்கிற வார்த்தை ரொம்ப திருவள்ளுவர் பயன்படுத்துறாரு, மத்தவங்க இன்னைக்கு நம்ம மொழி அறிஞர்கள் பயன்படுத்துறாங்க. ஆஹ் ஆனா அந்த வார்த்தை ஆக்கம்ங்கிற வார்த்தை அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? கூகைங்கிற வார்த்தை திருவள்ளுவர் பயன்படுத்துறாரு. ஆஹ் இவங்க கிராமத்துல இருக்காங்க, இவங்க எப்படி அந்த வார்த்தையை பயன் அப்போ மொழி வந்து வந்து சேர்ந்திருக்கீங்க. திருவள்ளுவர் பகை வெல்லும் பகல் வெல்லும் கூகை அப்படின்னு திருவள்ளுவர் திருக்குறள்ல பயன்படுத்துறாரு. இங்க பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஒரு பாட்டிமா வந்து கூகைங்கிற வார்த்தையை இவங்களும் பயன்படுத்துறாங்க. அப்போ மொழி அவ்வளவு தூரம் டிராவல் ஆயிருக்கு. அப்ப அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாவும் இருக்கு. எப்படி அந்த மொழி டிராவல் ஆச்சு அப்படின்னா அதுதான் பண்பாடு அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு மொழி ஆஹ் கணியன் பூங்குன்றனாரோட யாதும் ஊரே யாவரும் கேளீரோ இல்ல திருவள்ளுவரோட பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற பண்பாடையும் தாண்டி இன்னைக்கு நம்ம வளர்ந்து நிக்கிறோம் அப்படின்னா மாற்றத்தை ஏத்துக்கிட்டே நிக்கிறோம். ஆனா அதுதான் அடித்தளம். அது மேல நம்ம கட்டமைக்கிறோம். நிறைய அறிவியல் ஆஹ் தொழில்நுட்பத்தை வந்து அது மேல கட்டமைக்கிறோம். இது நல்லதானா? ஆமா நல்லது. ஆனா ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் முன்னாடி பகுத்தறிவு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சேர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மாற்றம், எல்லா மாற்றத்தையும் நம்மளால ஏத்துக்க முடியாது. சில மாற்றங்கள் நம்மளை பின்னோக்கி இழுத்துரும். ஆஹ் தேரை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து முன்னோக்கி தான் இழுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் முன்னோக்கி இழுக்கணும், இல்ல இருந்த இடத்துலயேவாவது வச்சிடணும். பின்னோக்கி கொண்டு போயிடக்கூடாது. நூறு வருஷத்துக்கு பின்னாடி திரும்ப கொண்டு போயிடக்கூடாது. பெண்கள் வந்து கஷ்டப்பட்டு இன்னைக்கு படித்து முன்னேறி எல்லா துறையிலையும் முன்னாடி வந்து நிக்கிறாங்க அப்படின்னா திரும்ப கொண்டு போய் பின்னாடி நிறுத்திடக்கூடாது. அதுக்கு மொழியை அந்த பண்பாட்டை திரும்ப காப்பாற்றணும் அப்படின்னா மொழி ரொம்ப முக்கியம். அதனாலதான் வந்து மொழி தான் ஒரு தாய்மொழி, ஒரு இனத்தோட தாய்மொழி தான் அந்த பண்பாட்டை குறிக்குது அப்படிங்கிறதுல அது அந்த சொற்றொடர் ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு நான் நினைக்கிறேன். தாய்மொழி தான் பண்பாட்டோட அடையாளம் அப்படிங்கிறது. ஆனா பண்பாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த மொழியில வேணாலும் புரிஞ்சுக்கலாம்லன்னு நீங்க மாணவர்கள் கேட்கலாம். ஆஹ் ஆனா அந்த நிலத்தோட இயல்போட புரிஞ்சுக்கிறதுக்கு தாய்மொழி அவசியம். எந்த மொழியில வேணாலும் புரிஞ்சுக்கலாம். நிறைய மாணவர்கள் இன்னைக்கு ஆங்கிலம் மூலமா தான் தமிழ் நிறைய பேச்சை ப்ரிப்பேர் பண்ணீங்க. அதெல்லாம் தவறுன்னுலாம் நான் சொல்லலை, நல்ல விஷயம். ஆஹ் தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். அந்த முதல்ல அந்த முயற்சி ரொம்ப நல்லது. சிந்தனையும் ஆஹ் அதுக்கப்புறம் அந்த மாற்றத்தை ஏத்துக்கிறது, அதுக்கப்புறம் பகுத்தறிந்து செயல்படுவது, இதுதான் முக்கியமே தவிர நீங்க எந்த மொழியில வேணாலும் அதை அதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம், அது தவறு கிடையாது. ஆஹ் ஆனா அதே சமயம் இந்த மாற்றம் முக்கியம், அந்த பகுத்தறிவு தான் முக்கியமே தவிர நீங்க ஆங்கிலத்தின் வழியா தான் படிக்கிறீங்க அப்படின்னா அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா தாய்மொழிங்கிறது அந்த நிலத்தின் அடையாளத்தோட நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு தாய்மொழி ரொம்ப அவசியம். ஆங்கிலத்தை படிச்சாலும் புரியும், ஆனா நீங்க தாய்மொழியில படிச்சா அந்த உணர்வு வந்துரும். நான் சொன்னேன் இல்லையா, மொழிங்கிறது வெறும் புலமை மட்டும் இல்லை, அது உணர்வோட கலந்தது. புலமை எல்லாத்துக்கும் வருமானு தெரியாது, ஆனா உணர்வு எல்லாத்துக்கும் இருக்கு. ஆஹ் தோழர் வந்து என்னோட பெயரை எப்படி போடணும்னு கேட்டப்ப நான் சொன்னேன், என்னோட முழு பெயர் போட்டுருங்க தோழர் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதுல எந்த இப்படிதான் போடணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயம்லாம் எதுவும் இல்லை. உம் ஆனா அந்த பெயருக்கு பின்னாடி ஒரு உணர்வு இருக்கிறத நான் எப்போதும் பெருமையாவே நினைக்கிறேன். உம் ஏன்னா என்னோட தாத்தா வந்து ஒரு பெரியாரிஸ்ட். நான் எப்போதும் அப்பா கிட்ட கேட்பேன், தாத்தா பெரியாரிஸ்ட்டுங்கிறீங்க, உங்களுக்கு எப்படி நடராஜன்னு பேர் வச்சாங்க? ஏன்னா நடராஜன் நம்ம புரிஞ்சுக்கிற பெயர் வந்து அது ஒரு கடவுள் பெயராக தான் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் தாத்தா பெரியாரிஸ்ட்ங்கிறீங்க, எப்படி அந்த பெயர் அப்படின்னா, ஸோ ஏன்னா என்னுடைய தந்தையின் தங்கை, அவங்க பேர் தமிழ்மணி. ஆனால் ஏன் உங்களுக்கு மட்டும் நடராஜன்கிற பேருன்னு கேட்டப்போ அப்பா சொன்ன விஷயம் வந்து மொழிப்போர் தியாகி, முதல் மொழிப்போர் தியாகி தாளமுத்து நடராஜனுக்கு அப்புறம் வந்து எனக்கு இந்த பேர் வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த பெயர் வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது அந்த பெயர்ல வந்து தமிழ், அது தமிழ் பெயர் இல்லை, இன்னும் சொல்ல போனா ஒரு வடமொழி எழுத்து உள்ளடக்கிய பெயர் அது. ஆனா அதுல ஒரு தமிழ் உணர்வு இருக்கு. அந்த உணர்வு வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். புலமையை விட அந்த உணர்வு ரொம்ப முக்கியம். புலமை வேண்டான்னு நான் சொல்லலை, அதுவும் கண்டிப்பா அதை நோக்கி போகணும். ஆனா வெறும் புலமை மட்டும் இருந்து அந்த உணர்வு இல்லைன்னா அந்த புலமையினால எந்த பயனும் இருக்காது. ஆஹ் திருவள்ளுவரோட மொழி தான், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை தான். அந்த புலமை எப்ப அடுத்த தலைமுறைக்கு போகும்னா அந்த உணர்வு இருந்தாதான் அடுத்த தலைமுறைக்கு போகும். உணர்வோட, தமிழ் உணர்வோட எல்லாரும் இங்க கூடியிருக்கோம். ஆஹ் இந்த உணர்வு எனக்கு தெரிந்த கருத்துக்களை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. நன்றி.
<laughs>